நான் இன்றைக்கி தக்காளி பிரியாணி செஞ்சு காட்ட போகிறேன். இது அரைச்சி விட்ட தக்காளி பிரியாணி, ரொம்ப சிம்பிளாக இருக்கும். இதுக்கு தேவையான பொருள் வெங்காயம், தக்காளி, புதினா, கொத்தமல்லி, பச்சை மிளகாய், இஞ்சி, அரிசி. அரிசி நான் இன்றைக்கி சாப்பாடு அரிசி எடுத்திருக்கேன். அதை நல்லா வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி அரை அவர் ஊற வச்சுருங்க தண்ணியில். நான் இன்றைக்கி ரெண்டு கப் அரிசி தான் எடுத்திருக்கேன். ரெண்டு கப் அரிசிக்கு மூணு மீடியம் சைஸ் வெங்காயம் இருந்தால் போதும். பட் தக்காளி மட்டும் கொஞ்சம் பார்த்து எடுத்துக்கோங்க. தக்காளி கொஞ்சம் அதிகமாக இருந்தால் தான் அதோடய ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். ஏன்னா இது தக்காளி பிரியாணி இல்லையா, ஸோ தக்காளியோட ஃப்ளேவர் நமக்கு இருக்கணும். ஸோ நம்ம தக்காளி வந்து ஓரளவுக்கு பார்த்து எடுத்துக்கோங்க. அதில் பாதி தக்காளி தான் நம்ம வந்து கட் பண்ணி வெங்காயத்தை கூட வதக்க போகிறோம். மீதி தக்காளியை நம்ம அரைச்சி பேஸ்ட் பண்ண போகிறோம். ஸோ தக்காளியை வந்து கட் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் போட்டுக்கோங்க. மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிட்டு ஒரு துண்டு இஞ்சியும் அது கூட ஆட் பண்ணிவிட்டு அரைச்சி ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருங்க. அப்புறம் மூணு பச்சை மிளகா, ரெண்டு கப் அரிசிக்கு மூணு பச்சை மிளகான்ற விதத்தில் எடுத்துக்கோங்க. அண்ட் தக்காளி, மீதம் இருக்கிற தக்காளி எல்லாமே கட் பண்ணி வெங்காயத்துக்கு வதக்கிறதுக்காக ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு கொ ஒரு கொத்து புதினா, ஒரு கை கொத்தமல்லி எல்லாத்தையும் நறுக்கி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நமக்கு சிம்பிளாக இந்த அரைச்சி விட்ட தக்காளி பிரியாணி செய்யறதுக்கு எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. இப்போது ஒரு குக்கரில்
ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் நம்ம விட்டுட்டோம். விட்டுட்டு எண்ணெய் காஞ்சதும் பட்டை, லவங்கம், பிரிஞ்சி இலை, ஏலக்காய் ஒரே ஒரு துண்டு போட்டுட்டு பச்சை மிளகா, அதுக்கப்புறம் வெங்காயத்தை ஒன் பை ஒன்னாக நம்ம போட்டுட்டு நல்லா வதக்க போகிறோம். வெங்காயம் எப்போவுமே நல்லா வதங்கி கண்ணாடி பதத்துக்கு வரணும்.
இந்த ஸ்டேஜில் ஒன் பை ஒன்னாக நம்ம ஆட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். அடுத்தது தக்காளி ஆட் பண்ண போகிறோம். தக்காளி ஆட் பண்ணி அதுவும் நல்லாவே வதங்கட்டும் அப்படின்னு சொல்லி நம்ம வதக்க போகிறோம். நெக்ஸ்ட்டு புதினா, கொத்தமல்லி ரெண்டுத்தையும் ஆட் பண்ணி நல்லாவே வதக்க போகிறோம். அதுக்கு அடுத்து இதெல்லாமே வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட் இருக்கு இல்லையா, இஞ்சியும் தக்காளியும், அதை நம்ம போட்டு நல்லா வதக்க போகிறோம். அதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லாவே வதக்கி விட போகிறோம். இப்போ நான் ஒரு திங் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க விரும்புகிறேன். ரெண்டு பேர் எதிர்புறமாக உட்காந்துட்ருக்காங்க, ஒருத்தரை ஒருத்தர் பார்த்த மாதிரி. இப்போ நான் இன்னொருத்தரை ஃபேஸ் பண்ணி உட்காந்துருக்கேன். என்னோடய ரைட் அண்ட் லெஃப்ட், அடுத்து இருக்கிறவங்க எதிர்க்க இருக்கிறவங்களோட ரைட் அண்ட் லெஃப்ட் ரெண்டுமே எப்போவுமே மேட்ச் ஆகாது. என்னோடய ரைட் அவங்களோட ரைட் கிடையாது, என்னோடய லெஃப்ட் அவங்களோட லெஃப்ட் கிடையாது. இதுதான் வாழ்க்கைக்கும் அப்ளை ஆகும். Ninety nine point nine percent people who judges you, it's absolutely wrong.
Why? Because நம்மளோட ப்ராப்ளம்ஸ் are different, நம்மளோட ரிசோர்ஸஸ் are different, நம்மளோட ஒப்பீனியன்ஸ் are different, நம்மளோட சுச்சுவேஷன்ஸ் are different and நம்மளோட fears are also different. So அவங்க அவங்க நம்ம மேலே வச்சுருக்க ஒப்பீனியன் கண்டிப்பாக தப்பாக தான் இருக்கும்.
அதனால் மற்றவங்களுக்காக நம்ம வாழக்கூடாது, மற்றவங்க ஜட்ஜ் பண்ணுறதுக்காக நம்ம வாழக்கூடாது. என்றைக்குமே நம்ம என்ன கரெக்டுன்னு நினைக்கிறோமோ அதை மட்டுமே நம்ம வாழணும்.
இது ஒரு சின்ன விஷயம்தான், பட் உங்கள் கூட ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு, அதனால தான் சொன்னேன்.
இப்போ நம்ம நம்ம தக்காளி பிரியாணி எந்த ஸ்டேஜில் இருக்குன்னு பார்க்க போகிறோம்.
இப்போது நம்ம போட்ட எல்லாமே பச்சை வாசனை போகணும். இந்த அரைச்சி ஊற்றின விழுதும் பச்சை வாசனை போகிறதுக்காக, இந்த இஞ்சி இந்த தக்காளி எல்லாமே பச்சை வாசனை போகிறதுக்காக கொஞ்ச நேரம் நம்ம வந்து அப்படியே கரண்டி எடுத்துகிட்டு அப்படியே விடுறோம் அடுப்பில். ஸோ இப்போ நம்ம நமக்கு வந்து அந்த பச்சை வாசனைலாம் போயிருக்கும். இப்போது நம்ம தண்ணியை வந்து அளந்து ஊற்றுறோம். எவ்வளோ தண்ணி ஊற்றுறோம் அப்படின்னா ஒரு கப் ரைஸுக்கு ரெண்டு கப் தண்ணி கட்டாயமாக ஊற்றணும். ஏன்னா நான் வந்து வீட்டில் செய்கிற அரிசி தான் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் பாஸ்மதி ரைஸ் எடுத்து அதில் செய்கிறீங்க அப்படின்னா ஒரு கப்புக்கு ஒன்றரை கப் தண்ணி ஊற்றுங்க, நீங்கள் ஆட் பண்ணுங்கள். பட் நான் வீட்டில் ச சமைக்கிற சாப்பாடு அரிசியில் தான் நான் பண்ணுறேன். ஸோ அதனால் ஒரு கப் ரைஸுக்கு நான் நான் ரெண்டு கப் வாட்ரு வச்சுருக்கேன். ஸோ இதே அளவு நீங்களும் மெயின்டைன் பண்ணுங்கள். ரெண்டு கப் வாட்டரை நான் ஆட் பண்ணிட்டேன். நல்லா இதை கிளறி விட்டுட்டு உப்பு பார்த்துருங்க. உப்பு பத்தலைன்னா கொஞ்சம் உப்பை நான் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போது நல்லா கிளறி விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்ச நேரம் அப்படியே ரெஸ்ட்டில் விடுங்க. இப்போது நல்லா கிளறுங்க, திருப்பி திருப்பி கிளறிட்டே இருங்க. இப்போ குக்கர் மூடி போட்டு ஃபுல்லாக மூடாமல் மேலே லேசாக மூடி வச்சுட்டு நம்ம அந்த கொதி வர்றதுக்காக நம்ம வெயிட் பண்ணுறோம். ஸோ கொதி வந் வந்துடும். இப்போ கொதி வந்துட்டுருக்கு. இந்த கொதி வந் வரச்சே நமக்கு நல்லாவே தெரியும் அது ஓரளவுக்கு ரெடி ஆகுது அப்படின்னு சொல்லி. இந்த ஸ்டேஜில் நம்ம ஊற வச்சுருக்கிற அரிசியை தண்ணியை ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு நம்ம எல்லா அரிசியும் அதில் போட்டு நல்லா கலக்க போகிறோம். இப்போ கலக்கும் போது நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த பச்சை மிளகாய் தெரியுது இல்லையா, ஸோ அந்த பச்சை மிளகாய் எல்லாத்தையுமே நான் ரிமூவ் பண்ணிடுறேன். ரிமூவ் பண்ணுறது தான் இந்த டிஷ்ஷுக்கு ரொம்பவுமே நல்லாயிருக்கும். ஏன்னா நம்ம வெறும் மிளகாத்தூள் மட்டும்தான் போட்டிருக்கோம், பச்சை மிளகாவும் சேர்ந்து அடிஷ்னல் ரொம்ப காரமாகிடும், தோல் தோலாகவும் தனியாக தெரியும். ஸோ அந்த மாதிரி தெரியக்கூடாதுன்றதுனால நான் எல்லா பச்சை மிளகாவையும் போட்ட மூணு பச்சை மிளகாவையும் நான் ரிமூவ் பண்ணிடுறேன். ஸோ இப்போ ரிமூவ் பண்ணிட்டேன். இப்போ பண்ணிவிட்டு கிளறிட்டு உப்பு பாருங்கள், டேஸ்ட் பாருங்கள், எல்லாமே நல்லா இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் மூடி வச்சிடலாம். இப்போ நீங்கள் நீங்கள் இப்படி மூடி வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி உப்பு பாருங்கள். உப்பு வந்து ஒரு கல் உப்பு தூக்கலாகவே இருக்கணும். தூக்கலாக இருந்தால் மட்டும்தான் அது ரைஸ் கூட சேர்ந்து வெந்து வரச்சே மிங்கிள் ஆகிறச்சே உங்களுக்கு கரெக்டான உப்பு பதத்துக்கு இருக்கும். அப்படி இல்லைன்னா உப்பு கம்மியாகவே தெரியும். ஸோ நார்மலாக நம்ம உப்பு பார்க்குற மாதிரி இது பார்க்கக்கூடாது, ஒரு கல் தூக்கலாகவே இருக்கணும். இப்போ குக்கர் மூடி போட்டு நல்லா மூடிடுங்க. இப்போது நல்லா விசில் விட்டுருங்க. இப்போது ரெடி ஆகிடுச்சு. ரெண்டு விசிலுக்கு அப்புறம் குக்கரை ஓப்பன் பண்ணுறோம். இப்போ ரெண்டு விசிலில் குக்கர் ஓப்பன் பண்ணி நல்லா கிளறி விடணும். கிளறி விட்டு பாருங்கள், நமக்கு நம்மளோட அரைச்சி விட்ட தக்காளி பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. இப்போது சர்வ் பண்ணவும் தயாராகிடுச்சு.